வணக்கம். ஒரு பொண்ணுடைய வாழ்க்கையில திருமணம் ஆனதுக்கு அப்புறம் தன்னுடைய கணவன் கிட்ட இருந்து சின்ன சின்ன விஷயங்களை எதிர்பார்ப்பா. அந்த சின்ன சின்ன விஷயங்களை அந்த கணவன் நிறைவேற்றினாவே தன்னுடைய வாழ்க்கையில அவன் மிகப்பெரிய சந்தோஷத்தை அடைவான். அப்படி என்னென்ன விஷயங்களை அந்த மனைவி தன்னுடைய கணவன் கிட்ட எதிர்பார்க்கிறா அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோம். முதல்ல ஒரு பொண்ணு தன்னுடைய கணவன் கிட்ட எதிர்பார்க்கிறது தன்னுடைய கணவன் தான் மேல அன்பா, பாசமா, அரவணைப்பா இருக்கணும் அப்படிங்கிறது தான். அடுத்தது மத்தவங்க முன்னாடி தன்னை விட்டு கொடுத்து பேசக்கூடாதுன்னு எல்லா பெண்களுமே நினைப்பாங்க. அதே மாதிரி மனசு புண்படுற மாதிரி பேசக்கூடாது. ஏதாவது பேசுறப்பவே எடுத்தெறிஞ்ச மாதிரி பேசுறது அந்த மனைவிக்கு சுத்தமா பிடிக்காது. அதே மாதிரி ஒரு மனைவி வீட்டு விசேஷம் இருக்கு அப்படின்னா அதுக்கு கணவன் வந்து கட்டாயமா போகணும். அப்படி போகும்போது அது அந்த மனைவிக்கும் சந்தோஷமா இருக்கும், அந்த கணவனுக்கும் ஒரு மரியாதையை கொடுத்த மாதிரி இருக்குங்க. அதனால கட்டாயமா மனைவி வீட்டுல ஏதாவது விசேஷங்கள் நடந்துச்சு அப்படின்னா உங்க மனைவியை கூட்டிக்கிட்டு நீங்களும் போயிட்டு வரத கட்டாயமா எல்லா பெண்களுமே விரும்புவாங்க. அது அவங்களுக்கு சந்தோஷத்தையும் கொடுக்குங்க. நீங்க வீட்டுல ஏதாவது ஒரு விசேஷங்கள் நடத்துறீங்க அப்படின்னா எல்லாரும் கலந்துரையாடல் செய்யறப்போ தன்னுடைய மனைவியும் பக்கத்துல உட்கார வச்சு அவங்க என்ன கருத்து சொல்றாங்க அப்படின்னு அவங்க மனசுல இருக்கிறதையும் நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கறத காது கொடுத்து கேளுங்க. அவங்களுடைய கருத்துக்கும் கொஞ்சம் மரியாதை கொடுங்க. இத கட்டாயமா எல்லா பெண்களுமே எதிர்பார்க்கிற ஒரு விஷயம்தான். வாரத்துல ஒரு முறையாவது உங்க மனைவியோட சந்தோஷமா சிரிச்சு பேசுங்க. ஆஹ் நீங்க என்ன பண்ணலாம் அடுத்து நம்மளோட லைஃப்ல அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்ச நேரம் நீங்க டிஸ்கஸ் பண்ணீங்க அப்படின்னா கட்டாயமா அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆசைகள் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்க நிறைவேத்துறீங்க அப்படின்னா கட்டாயமா அவங்க வாழ்க்கையில அவங்க மிகப்பெரிய சந்தோஷத்தை அடைவாங்க. வேலை, பணம் இது மட்டுமே குறிக்கோள் இல்லாம தன்னுடைய குழந்தைங்க, தன்னுடைய மனைவின்னு சொல்லிட்டு வாரத்துல ஒரு நாளாவது எங்கேயாவது வெளியில போயிட்டு உங்களுடைய குடும்பத்துக்கும் நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறப்ப கட்டாயமா இதையும் அந்த பெண் விரும்புறதுக்கு ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி எங்க போனாலும் மனைவி கிட்ட சொல்லாம போவாதீங்க. ஏன்னா உங்க வீட்டுல உங்க அம்மாவை தவிர அம்மாவுக்கு அடுத்ததா நீங்க எப்ப வருவீங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு ஒரு ஜீவன் இருக்கு அப்படின்னா அது உங்களுடைய மனைவியா தான் இருக்கும். அதனால நீங்க எங்க போறதா இருந்தாலும் உங்களுடைய மனைவி கிட்டையும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போறது நல்லதுங்க. அதே மாதிரி மது, சூது, மாது, இந்த மாதிரி பொய் பேசுறது, இந்த மாதிரி கெட்ட விஷயங்கள் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அதை கட்டாயமா அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே எந்த ஒரு பொண்ணுக்குமே பிடிக்கவே பிடிக்காதுங்க. அதே மாதிரி உங்களுடைய மனைவி முன்னாடியே அடுத்த பொண்ணுங்களை பத்தி பெருமையா பேசுறது, ஆஹ் அவ சூப்பரா இருக்கா பாரு, அவ என்ன டேலண்டா இருக்குது அந்த பொண்ணு, அதெல்லாம் உனக்கு வராது அப்படின்னு சொல்லி நம்மள மட்டம் தட்டி அடுத்த பெண்களை வந்து உயர்வா பேசுறது எந்த ஒரு பொண்ணுக்குமே பிடிக்கவே பிடிக்காதுங்க. எல்லா பொண்ணுங்களுமே என்ன நினைப்பாங்கன்னா தன்னுடைய கணவன் தன்னை மட்டும்தான் விரும்பணும், தான் தன்னை மட்டும்தான் புகழ்ந்து பேசணும், அப்படின்னு நினைப்பாங்க. அதனால அந்த உணர்வுகளுக்கு கொஞ்சம் மதிப்பு கொடுத்து உங்களுடைய மனைவிய நீங்க உயர்த்தியோ சந்தோஷப்படுத்தியோ பேசலனா கூட மத்தம் தட்டாத, நீங்க மத்தவங்களோட கம்பேர் பண்ணி அடுத்தவங்க தான் உயர்வா இருக்காங்க, நீ வந்து இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி அந்த மனைவியை வந்து நீங்க என்னைக்குமே வந்து அந்த இடத்துல மட்டம் தட்டி பேசுற மாதிரி பேசவே பேசாதீங்க. அது எந்த ஒரு பொண்ணுக்குமே பிடிக்கவே பிடிக்காதீங்க. அதே மாதிரி மனைவி வீட்டுல இருக்கிறவங்கள குறை சொல்றது, உங்க அண்ணன்லாம் அப்படித்தான், உங்க அப்பாலாம் இப்படிதான், உங்க சித்தப்பனை பத்தி எனக்கு தெரியாதா, இந்த மாதிரி மனைவி வீட்டுல இருக்கிறவங்களை பத்தி நீங்க குறை சொல்றத எந்த ஒரு பொண்ணுங்களுமே விரும்பவே மாட்டாங்க. அது சிறந்த ஆண்மைக்கான அடையாளமே கிடையாதுங்க. அதே மாதிரி கை செலவுக்கு கொஞ்சமா பணம் கொடுங்க. உங்க மனைவி வந்து வீட்டிலே இருக்காங்க, ஹவுஸ் ஒய்ஃபா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த செலவுக்கு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி நீங்க கொடுங்க. ஏன்னா அடுத்தவங்க கையை எதிர்பார்க்கிற அந்த சூழ்நிலை இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப கொடூரமான ஒரு விஷயம். அது உங்களுடைய மனைவிக்கு நீங்க ஒரு பத்து ஒரு நூறு ரூபாவோ இருநூறு ரூபாயோ நீங்க வந்து செலவுக்கு கொடுக்கறப்போ கட்டாயமா மத்தவங்களை எதிர்பார்க்காத அவங்க வந்து அவங்களுடைய தேவைகளை அதை பூர்த்தி பண்ணிக்குவாங்க. அதே மாதிரி முக்கியமான விழாக்கள் ஏதாவது இருக்கு அப்படின்னா உங்களுடைய குழந்தைங்களை உங்களுடைய மனைவியை கூட்டிட்டு நீங்க போறது அவங்க கட்டாயமா கொஞ்சம் சந்தோஷமா ஃபீல் பண்ணுவாங்க. அதே மாதிரி தனக்கு கஷ்டம் வர மாதிரி தான் தன்னுடைய மனைவிக்கும் கஷ்டம் வரும், அவளுக்கும் உடம்பு சரியில்லாத போகும் அப்படின்னு எல்லா ஆண்களுமே புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஒரு சிலர்லாம் வந்து மனைவிக்கு ஏதாவது கஷ்டப்பட்டு ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அதை பார்த்துட்டே உட்காந்துருப்பாங்க, டிவி பார்த்துட்டு இருப்பாங்க. அவ செஞ்சுட்டு வர வரைக்கும் அப்படியே உட்காந்து ஹாயா ஜாலியா சோஃபால உட்காந்துட்டு டிவி பார்த்துட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு எப்படி உடம்பு இருக்குதோ அதே மாதிரிதான் ஒரு பொண்ணுக்கும் உடம்பு இருக்கும். அந்த உங்களுக்கு எப்படி கை கால் வலிலாம் இருக்கோ அதே மாதிரிதான் அந்த பொண்ணுக்கும் கையை கால்லாம் வலிக்கும். அதனால அவங்களும் ஹியூமன் பீயிங் தான். உங்களுக்கு எந்த மாதிரியான உணர்ச்சிகள் இருக்கோ அதே மாதிரிதான் அந்த பொண்ணுக்கும் இருக்கும். அதனால அந்த பெண்ணை வந்து ஒரு ஹியூமன் பீயிங்கா பாருங்க, அவங்களும் ஒரு மனுஷிதான்னு பாருங்க. அவங்க வந்து ஒரு வேலை செய்யற ஒரு மிஷின் மாதிரி பாக்காதீங்க. ஏன்னா எல்லா பொண்ணுங்களுமே தன்னுடைய கணவன் தான் ஏதாவது வேலை செஞ்சிட்டு இருக்கப்போ கூட வந்து ஒரு உதவி பண்ண மாட்டாரா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும். அதை கேட்கறதுக்கு தயங்குவாங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சம் உங்களுடைய மனைவிக்கு நீங்க வந்து உதவி பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, நம்மளோட குழந்தை ஏதாவது தப்பு பண்ணுது அப்படின்னா உடனே உன்னோட உங்களோட ஒய்ஃபை கூப்பிட்டு நீ பெத்த புள்ள அப்படிதான் இருக்கும், அது அப்படிதான் தப்பு பண்ணும், உன் புள்ள எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய பிள்ளைகளை அந்த இடத்துல ஒதுக்கி வச்சு பேசாதீங்க. அதே மாதிரி உங்க பிள்ளைகளோட படிப்பு எல்லா விஷயங்களையுமே நீங்களும் கேர் எடுத்து பாத்துக்கிறது தான் ஒவ்வொரு பெண்ணுங்களுமே விரும்புவாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னா நீங்க பக்கத்துல இருந்து பாத்துக்கணும் அப்படின்னு எல்லா மனைவியுமே எதிர்பார்ப்பாங்க. தன்னுடைய அம்மா வருவாங்க, இல்ல தன்னுடைய சொந்தக்காரவங்க யாராவது வந்து பாத்துக்கிட்டாலும் நீங்க பாத்துக்கிற அந்த சந்தோஷம் அந்த பொண்ணுக்கு கிடைக்காது. அதனால அவங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னா நீங்க கூட இருந்து பாத்துக்கிறது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குங்க. அதே மாதிரி நீங்க உங்களோட அம்மாவுக்கு எந்த அளவுக்கு பாசத்தை காட்டுறீங்களோ அதே அளவுக்கு உங்களுடைய மனைவிக்கும் பாசத்தை காட்டுங்க. ஏன்னா உங்க அம்மாவை தாண்டி அவங்களோட வீட்டுல அந்த மனைவி வந்து பிறந்த வீட்டை விட்டுட்டு உங்களுக்காகவே எல்லா விஷயங்களையும் செய்யறது உங்களுடைய மனைவி மட்டும்தான். அதனால உங்க அம்மாவுக்கு எந்த அளவுக்கு நீங்க பாசத்தையும் மரியாதையும் கொடுக்குறீங்களோ அதே அளவுக்கு உங்களுடைய மனைவிக்கும் கொடுக்கறதான் எல்லா மனைவிகளுமே விரும்புவாங்க. அதனால எல்லா பெண்களுமே என்ன பண்ணுவாங்கன்னா தன்னை நேசிக்கிற கணவனை தான் விரும்புவாங்க. அதனால அப்பப்போ உங்களோட மனைவி கிட்ட போயிட்டு உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆஹ் நீ தான் என்னோட லைஃப்ல வந்து நீ வந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் மாறி இருக்கு, இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் நீங்க உங்களோட மனைவி கிட்ட சொல்லும் போது கட்டாயமா அது அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அதனால கணவன்மார்கள் இந்த விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சம் உங்களுடைய மனைவிக்கு தகுந்த மாதிரி நீங்க மாத்திக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். பெண்களும் ரொம்பவே வந்து அதை மகிழ்ச்சியா அனுபவிச்சு அவங்களுடைய வாழ்க்கையை வாழ்வாங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.